ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய திரு பெயராலே உங்களை வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி உள்ளவனாய் இருக்கிறேன். இன்றைய தினத்திலே நாம் தியானிக்க போகிற தேவ வார்த்தை அது 2 தீமோத்தேயுனுடைய புத்தகம் 4ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. இந்த செய்திக்கு தலைப்பாக சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகம் என்ற தலைப்பை நான் வைத்திருக்கிறேன். அதாவது சுய இச்சைகளுக்கேற்ற போதகம். அது என்ன சுய இச்சைகளுக்கேற்ற போதகம்? ஒரு தனி மனிதனுடைய சுயமான விருப்பு வெறுப்பு, ஆசைகள், இதற்கு ஏற்ற தீனிகளை போடும்படியான போதகம், அதுதான் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகம். எங்கே இந்த வசனம் வருகிறது பாருங்க. 2 தீமோத்தேயுனுடைய புத்தகம் 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்தினுடைய மையப்பகுதியில தான் அது வருகிறது. அந்த வசனத்தை முழுமையாய் உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன். ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இந்த நிருபத்தில் மிகவும் ஒரு எச்சரிப்பான கண்டிப்பான வார்த்தையாக இதை பயன்படுத்தி எழுதுகிறார். இந்த நிருபம் ஒரு போதக நிருபம் என்று அறியப்படுகிறது. அது மாத்திரமல்ல, தனிப்பட்ட ஒரு போதகனாய் இருக்கக்கூடிய தீமோத்தேயுக்கு எழுதப்பட்ட ஒரு நிருபம். இந்த நிருபத்துல சபையில நீ என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டளையை கொடுக்கிறார். இது ஒரு சாதாரண ஆலோசனையா கொடுக்கப்படலை. பாருப்பா தீமோத்தேயுவே, இப்படி நீ செய்தால் நல்லா இருக்கும், இது ஒரு ஆலோசனையாய் நான் உனக்கு சொல்லுகிறேன். இல்லை இல்லை, பவுல் அப்படி சொல்லவில்லை. பவுல் என்ன சொல்லுகிறார் தெரியுங்களா? மேல இருக்கிற வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுதுதான் இது எந்த அளவுக்கு கடுமையான கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரியும். நான் அதை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கும் பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள். சரி, நாம வாசிச்ச அந்த வசனத்துல ஜனங்கள் என்ன செய்வாங்களா, தங்களுடைய சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்காக அவர்கள் தெரிந்து கொள்ளுவார்கள். இது எப்படி இருக்கிறது? ஒரு மேய்ப்பன் ஆடுகளை தெரிவு செய்ய வேண்டும், அப்படித்தானே? மேய்ப்பன் ஆடுகளை தேர்ந்தெடுத்து ஆடுகளை உருவாக்கி அதற்கு அவன் எல்லா விதமான உணவுகளை தர வேண்டும், அதை வழிநடத்த வேண்டும். ஆனால் இங்கு நிலைமை எப்படி இருக்கு தெரியுங்களா? ஆடுகள் மேய்ப்பனை தேர்ந்தெடுத்து ஒரு நடத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த ஆடுகள் எல்லாம் நல்ல மேய்ப்பனை தேர்ந்தெடுக்கிறதா அப்படின்னு கேட்டா இல்லை. இந்த ஆடுகள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற மேய்ப்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். ஆடுகளுக்கு எது விருப்பம் அந்த ஆடுகளுக்கே தெரியல.
பொதுவாக மனிதனுடைய நிலைமை என்ன தெரியுங்களா? இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதனுடைய நிலைமை தனக்கு என்ன அவசியம் என்பதை தெரியாத நிலைமையில் தான் மனிதர்கள் இருக்கிறார்கள். உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகளை நீங்க பாருங்க. இந்த குழந்தைகளுக்கு அப்படியே நீங்க விட்டுருங்க, அந்த குழந்தைகளுக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கு தெரியுமா? அப்படியே விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்? அவைகளை பொறுத்த வரைக்கும் யார் சாக்லேட்டு கொடுக்குறாங்களோ, யார் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்களோ அவங்க தான் அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லவர்கள். இந்த அப்பாவும் அம்மாவும் எப்பயுமே நல்லவங்களே இல்லை, அவங்க ரொம்ப கெட்டவங்க, சரியில்லை, ஏன் பாப்பா அப்படி சொல்ற, எனக்கு சாக்லேட் வாங்கி தர்றதில்ல, ஐஸ்கிரீம் வாங்கி தர்றதில்ல, ஆனால் இந்த பக்கத்து வீட்டு அங்கிள் இருக்கிறாங்க எப்பயுமே சாக்லேட் வாங்கி தர்றாங்க, ஐஸ்கிரீம் வாங்கி தர்றாங்க, அவங்க தான் ரொம்ப நல்லவர். இதை கேட்கும் பொழுது எப்படி இருக்கும் நமக்கு? சின்ன பிள்ளைன்னா அப்படித்தான் சொல்லும் பிரதர். உண்மைதான். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எது தங்களுக்கு நன்மை என்று பார்ப்பதில்லை, எது தங்களுக்கு விருப்பம் என்று பார்க்கிறார்கள். குழந்தைகள் எப்பொழுதுமே அப்படித்தானே. ஆனா இதே குழந்தைகள் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையை புரிந்து கொள்வார்கள். நம்ம அப்பா அம்மாவும் ஏன் இப்படி செஞ்சாங்க? நம்ம நல்லதுக்காக தான் செஞ்சிருக்கிறாங்க. எந்த ஜலதோஷம் பிடிச்சிடக்கூடாது, காய்ச்சல் வரக்கூடாது, நம்ம உடல்நிலை கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதையெல்லாம் விலக்கி வைத்திருக்கிறாங்க. ஆனா பக்கத்து வீட்டு அங்கிளுக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. ஆனால் போதக விஷயத்துல, ஆவிக்குரிய விஷயத்துல, இந்த வசனத்தின் அடிப்படையில இந்த விசுவாச பிள்ளைகள் எல்லாம் தங்களுக்கு எது நல்லதுன்னு அவங்க பார்க்கறது இல்லை. தங்கள் வாழ்க்கைக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எது நன்மை என்று பார்ப்பதில்லை. தங்களுடைய நாவுக்கு அறுசுவையான உணவை தருகிற மக்களை எப்படி குழந்தைகள் நல்லவர்கள் என்று சொல்லுகிறார்களோ, அதே மாதிரி தங்களுக்கு இச்சைக்கு, தங்கள் விருப்பத்திற்கு சரியாய் தீனி போடக்கூடிய போதகர்களை இவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிறார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப பவுல் என்ன செய்கிறார்னா, இந்த அதிகாரத்தை ரொம்ப முக்கியமா இந்த அதிகாரத்தை தீமோத்தேயுக்கு ஒரு கட்டளையாய் கொடுக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல இது ஒரு கடுமையான கட்டளையாக அப்போஸ்தலனாகிய பவுலால் தீமோத்தேயுக்கு தரப்பட்டிருக்கிறது. என்ன அப்படி கட்டளை தரப்படுகிறது? நல்லா பாருங்க. முதல் வசனம், அதாவது 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் முதல் வசனம். நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயந்தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறதாவது. ஆரம்பிக்கும் போதே இது ஒரு தீவிரமான, ஒரு சீரியஸான விஷயம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தீவிரமான சத்தியத்தை சொல்ல போகிறார் அப்படிங்கிறது இதன் மூலமாய் தெரிகிறது. ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிக்கிறார்னா, ஒரு நியாய தீர்ப்பின் தேவனை நமக்கு கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து காமிக்கிறார். சாதாரண தேவன் அல்ல, இரக்கத்தின் தேவன், மன்னிப்பின் தேவன், அன்பின் தேவன். நிறைய பேர் இன்னைக்கு அப்படிப்பட்ட தேவனுடைய அந்த குணாதிசயத்தை மட்டும்தான் பார்க்க விரும்புறாங்க. ஆனால் அவர் ஒரு நியாய தீர்ப்பின் தேவன் அப்படிங்கிறத பார்க்கறது இல்லை. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் முன்னிட்டு இதை நான் உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு எழுதல.
ஆனா ரோமர் 12ஆம் அதிகாரத்துல முதல் வசனம் அப்படியே எழுதுகிறார், தேவனுடைய இரக்கத்தை முன்னிட்டு நான் வேண்டிக் கொள்ளுகிறதாவது. ஆனா இங்கே வசனம் என்ன சொல்லுகிறது? நல்லா கவனிங்க. தேவனுக்கு முன்பாக உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறேன். அவருடைய பிரசன்னமாகுதல், அவர் வரப்போகிற அந்த இரண்டாம் வருகை, அந்த இரண்டாம் வருகையையும் அவர் ஆளப்போகிற அந்த ராஜ்யத்தையும் உனக்கு முன்னாடி காண்பிச்சு ஒரு சாட்சியாக இந்த கட்டளையை நான் உனக்கு ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஏன் இப்படி சொல்லணும்? ஏன் அப்படி சொல்றாருன்னா, தேவன் நம்மை நியாயந்தீர்க்க போகிறார். இயேசு கிறிஸ்து நம்மை நியாயந்தீர்க்க போகிறார். அந்த நியாய தீர்ப்போடு கூட அவருடைய வருகையில் அது இருக்க போகிறது. நாம் ராஜ்யத்தில் இருக்க வேண்டிய ஒரு சூழலில இருக்கிறோம். இவைகளை எல்லாம் மனதிலே சிந்தித்துக்கொள். சாதாரணமா ஏதோ தேவன் மன்னிக்கிறவராய் இருக்கிறார் என்கிற அந்த வார்த்தையை நான் உனக்கு நினைப்பூட்டவில்லை. நான் இந்த கட்டளையினுடைய தீவிரத்தை உனக்கு நான் உணர்த்த விரும்புகிறேன். ஆகையால் நியாய தீர்ப்பின் தேவனை உன் கண் முன்னாடி கொண்டு வந்து இந்த கட்டளையை உனக்கு என்ன செய்கிறேன், காண்பிக்கிறேன். சில சமயம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு இப்படி சொல்லுவோம், பாருப்பா இதை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா அடி. அதோடு நிறுத்திக்க மாட்டோம். சில வேளைகளிலே நான் இப்படி சொன்னதுண்டு, அன்னைக்கு ஒரு நாள் எப்படி உன்னை அடிச்சேன் ஞாபகம் இருக்கா? அந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்துகிறேன். அந்த பிள்ளைகளுக்கு அந்த சம்பவம் ஞாபகத்துல வந்த உடனே ஐயோ பயந்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு உதாரணத்திற்காக அதை சொல்லுகிறேன். தேவனுடைய நியாய தீர்ப்பை ஞாபகத்திலே வைத்துக்கொள், இது விளையாட்டான காரியம் அல்ல என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ல வருகிறார். ஆக இதை உனக்கு முன்பதாக, தேவனுடைய நியாய தீர்ப்பை முன்பதாக வைத்து உனக்கு நான் என்ன கட்டளை இடுகிறேன்? இரண்டாவது வசனத்துல எதையெல்லாம் கட்டளையாய் நான் உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்லுகிறார். நம்பர் 1 என்ன சொல்லுகிறார் பாருங்க, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. நம்பர் 1 குறிப்பு தீமோத்தேயுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும். நமக்கு தான் டைம் இருக்கே, நம்ம பொறுமையா பேசிக்கலாம் அப்படின்னு இருக்காத. எப்ப வேண்டுமானாலும் சமயம் என்ன செய்யும், ஓடி போய்விடும். காலம் தாழ்த்தி விடாதே. நீ என்ன செய்ய வேண்டும்? டைம் கிடைக்குதோ கிடைக்கலையோ அப்படின்னா, சமயம் வாய்க்காத ஒரு சூழல் இருந்தா கூட, உனக்கு வேறு பலவிதமான அலுவலர்களிலே சிக்கி கொண்டால் கூட, நீ எப்படியாவது நேரத்தை கண்டுபிடிச்சு தான் ஆகணும். நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், வசனம் என்ன சொல்லுகிறதுனா, திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. இது என்ன அப்படிங்கிறத நான் விளக்கி உங்களுக்கு சொல்லுகிறேன். முதல்ல என்னென்ன பாயிண்ட் அவர் கொடுக்கிறார் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நம்பர் 2 என்ன சொல்லுகிறாருன்னா, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு.
நம்பர் 1, திருவசனத்தை எப்ப சமயம் கிடைக்குதோ கிடைக்கலையோ திருவசனத்தை ஜாக்கிரதையா பிரசங்கம் பண்ணு. நம்பர் 2, அதுவும் எப்படி அதை பிரசங்கம் பண்ண வேண்டும்? எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல். இந்த ரெண்டு விஷயத்தை மறந்து விடாதே. இதை தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு அதை முன்னிட்டு உனக்கு நான் வேண்டிக் கொள்கிறேன், கட்டளையிடுகிறேன். தேவனுடைய பிரசன்னமாகுதலை வைத்து கட்டளையிடுகிறேன். தேவனுடைய ராஜ்யத்தை வைத்து நான் கட்டளையிடுகிறேன். ஏன் இதை செய்யணும்? எதுக்காக சமயம் கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் உபதேசம் பண்ணணும்? ஏன் ஏன் அப்படிங்கிறதற்கு தான் ஆன்சர் நம்ம முத முத வாசிச்ச வசனத்துல இருக்கு. ஏன் பாருங்க, 3வது வசனம். ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். சத்தியத்திற்கு செவியை விலக்குவார்கள், கட்டுக்கதைகளுக்கு தங்களுடைய செவியை சாய்ப்பார்கள். பிரியமானவர்களே, ஆகையால் எப்பயுமே உபதேசம் பண்ண வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை என்ன? கிறிஸ்தவம் எதிலே நிலை நிற்கிறது அப்படின்னு கேட்டா விசுவாசம் என்று அநேகர் சொல்லுவார்கள். உண்மைதான், கிறிஸ்தவம் விசுவாசத்தில் நிலை நிற்கிறது. விசுவாசம் தேவனுடைய வார்த்தைகளில் நிலை கொண்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையில் இல்லாமல் வரக்கூடிய விசுவாசம் எல்லாமே, நம்பிக்கைகள் எல்லாமே மூட நம்பிக்கைகள், மூடத்தனமான விசுவாசங்கள். ஏன் நான் இதை இவ்வளவு கண்டனம் பண்ணி கடிந்து பேசுகிறேன்? பிரியமானவர்களே, விசுவாசம் எப்பொழுதுமே தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். என்னுடைய சொந்த விசுவாசம் அல்ல, தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் விசுவாசிக்க வேண்டும். ஆக கிறிஸ்தவம் விசுவாசத்தை குறித்து போதிக்கிறது. ஆனால் எதை எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்பதை உபதேசத்தின் மூலமாக வேதம் போதிக்கிறது. ஆகவேதான் உபதேசம் ரொம்ப முக்கியங்க. ஆங்கிலத்தில் அதை டாக்ட்ரின் என்று சொல்லுவார்கள். சிலர் இதற்கான வசனத்திற்கான அர்த்தம் புரிந்து கொள்ளாம டாக்ட்ரின்லாம் நமக்கு முக்கியம் இல்லைங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உபதேசம்லாம் நமக்கு முக்கியம் இல்லைங்க. சிலர் எப்படி சொல்லுவாங்க, அன்பு தாங்க முக்கியம், விசுவாசம் தாங்க முக்கியம். பிரியமானவர்களே, இது ஒரு வகையில பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் சரியா இருக்கலாம். ஆனால் இது தவறு பிரியமானவர்களே. ஏன் அப்படி தெரியுங்களா? அன்பாக இருந்தாலும் சரி, விசுவாசமாக இருந்தாலும் சரி, தேவனை அறிகிற அறிவா இருந்தாலும் சரி, இரக்கம் பாராட்டுகிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே உபதேசத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். வேத வசனத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். வேத வசனத்தின் அடிப்படையில் இல்லாத அன்பு அன்பு அல்ல. தேவனுடைய அன்பு என்பது வேத வசனத்தின் அடிப்படையில் இருக்கிற ஒரு அன்பு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், தேவனுடைய அன்பை குறித்து வெளிப்படுத்தும் பொழுது அன்பு இருமாப்பாயிராது, அன்பு பிறனுக்கு தீங்கு நினையாது, அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாது, சத்தியத்தில் சந்தோஷப்படும். இப்ப என்னுடைய பிள்ளை பக்கத்து வீட்டில இருந்து ஒரு பொருளை திருடிட்டு வந்துருச்சுன்னு சொன்னா, அந்த பிள்ளை மேல நான் அன்பா இருக்கிறேன், எப்படி அந்த பிள்ளையை நான் கண்டிப்பேன், எப்படிங்க நான் அந்த பிள்ளையை அடிப்பேன்? முடியாது. ஏன்னா என்னிடத்துல என்ன இருக்கிறது? அன்பு இருக்கிறது. அப்படியா? இல்லை பிரியமானவர்களே, அதுதான் தேவனுடைய அன்பு இல்லை என்பதற்கான அத்தாட்சி. அன்பில் என்ன இருக்கு? அநியாயத்தில் அது சந்தோஷப்படாது, அது கண்டிக்கும். எதற்கு அது தவறு செய்தால் அது கண்டிக்கும். அதனாலதான் நான் சொன்னேன், இன்றைக்கு நிறைய பேர் உபதேசம் வேண்டாங்க, வேறு தேவனை மட்டும் பின்பற்றுங்க. உபதேசம் இல்லாமல் எப்படி தேவனை பின்பற்ற முடியும்? உபதேசம் இல்லாமல் எல்லாவற்றையும் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? பிரியமானவர்களே, உபதேசம் என்றால் என்ன? முதல்ல அதுக்கே இன்னைக்கு நிறைய பேருக்கு விளக்கம் தெரியாமல் இருக்கிறதே. கிறிஸ்தவ வட்டாரத்திலே டாக்ட்ரின் அல்லது உபதேசம் என்று சொன்னால் என்னமோ ஏதோ என்று தலை சுற்றி கீழே விழக்கூடியவர்களா இருக்கிறாங்க. வேத வசனத்துல பாருங்க, நம்ம வாசிச்ச வசனத்திலேயே சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லி இருக்கு பாத்தீங்களா? திருவசனத்தை இடத்திற்கு ஏற்றார் போல், சூழ்நிலைக்கு ஏற்றார் போல், பிரச்சனைகளுக்கு ஏற்றார் போல், எந்தெந்த இடங்களிலே என்னென்ன வசனங்கள் அவசியம் என்பதை நாம போதித்து தான் ஜனங்களை மாற்ற முடியும். அதற்கு ஏற்ற போதனையை தான் உபதேசம் என்று சொல்லலாம். நீங்க பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்ல நிறைய மருந்துகள் இருக்கும். இப்போ மெடிக்கல் ஷாப்பை திறந்து வச்சாச்சு, நமக்கு இப்போ எனக்கு ஒரு பெரிய வியாதி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, ஒரு வயிற்றுப்போக்கு இருக்கிறது அல்லது ஒரு காய்ச்சல் இருக்கிறது. இப்போ மெடிக்கல் ஷாப் முழுவதுமாக வெறும் மருந்துகளாய் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நான் போய் எந்த மருந்தை எடுத்து எப்படி சாப்பிட முடியும்? எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் மருந்துகள் இருக்கின்றன, அந்தந்த வியாதிக்கு அந்தந்த மருந்து. அதை தெரிந்தவர் அதை சரியாய் கையாளும் பொழுது நமக்கு அதன் மூலமாய் பிரயோஜனம் வருகிறது. அது மாதிரி இந்த வேதம் முழுவதுமாக உபதேசங்கள் அடங்கி ஆண்டவர் அதை முழுவதுமாக நமக்காகவே எழுதி வைத்திருக்கிறார். போதை பொருளினாலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு எந்த வசனத்தை எடுத்து நாம் போதிக்க வேண்டும்? விவாகரத்து செய்யலாமா செய்யக்கூடாதா? மனைவியின் மேல் அல்லது கணவன் மனைவி ஐக்கியம் எப்படி இருக்க வேண்டும்? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேத வசனத்தின் மூலமாக நாம் ஜனங்களை கட்டி எழுப்ப முடியும், பிரச்சனைகளை தீர்க்க முடியும். இவைகள் எல்லாம் உபதேசங்கள் பிரியமானவர்களே. இப்ப சொல்லுங்க, உபதேசம் தேவையில்லையா? உபதேசம் இல்லாம முதல்ல நாம் தேவனையே அறிய முடியாது. தேவனை அறிகிற அறிவு எப்படி வருகிறது?
அப்படியே நான் எனக்கு வேத வசனம்லாம் நான் வேணாங்க, எனக்கு தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஒருவர் நினைத்தால் அவர் தவறான ஒரு இடத்துல போய் விழுந்து போக வாய்ப்பு இருக்கிறது. தேவனை அறிகிற அறிவு, மனிதன் நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், பாவத்தை குறித்ததான அறிவு, பாவ பரிகாரம் என்ன, இது எல்லாமே இந்த வேதத்தின் மூலமாக தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். உபதேசத்தின் மூலமாக தான் நாம் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுகிறோம். உபதேசம் மிக மிக முக்கியம். உதாரணத்திற்கு இந்த vedhagamam எழுதி கொடுக்கப்பட்டதினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கிறது பாருங்க. இதே 2 தீமோத்தி நம்ம வாசிச்ச அந்த 4ஆம் அதிகாரம் வாசித்தோம் பாத்தீங்களா, அதற்கு மேல இருக்கிற வசனம், அதாவது 3ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி 2 வசனம் பாருங்க. 16வது வசனம், வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது, தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக. 17, அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, வேதம் ஒரு மனிதனை தேறினவனாய் மாற்ற கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேதம் இல்லாம வளர முடியாது பிரியமானவர்களே. சிலர் இன்றைக்கு ஜெபிக்கிறதற்கு காண்பிக்கக்கூடிய ஆர்வத்தை வேதம் வாசிக்கிறதற்கு காண்பிக்கிறது இல்லை. ஒரு பேலன்ஸ்டா இருக்க வேண்டாமா? பல இடங்களிலே வேதம் வாசிக்கிறது குறைஞ்சு போச்சு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீ சமயம் கிடைச்சாலும் சமயம் கிடைக்காவிட்டாலும் திருவசனத்தை உபதேசம் பண்ணு, திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. இதன் மூலமா நான் இன்னொரு ஒரு சத்தியத்தையும் இதில் நான் கற்றுக்கொண்டேன். என்ன ஆனாலும் திருவசனத்தை உபதேசம் பண்ணணும். உபதேசத்தின் மூலமாக தான் நாம வளர முடியும், வேற எந்த காரணத்திலும் வளர முடியாது. ஆனா இன்னொரு விஷயத்தையும் நான் கற்றுக்கொண்டேன். என்ன போதித்தாலும் யாருக்கு என்ன புத்தி சொன்னாலும் சரிங்க, திருவசனத்தின் மூலமாக தான் புத்தி சொல்லணும். என் சொந்த வார்த்தையை வச்சுட்டு பேசக்கூடாது. இது செஞ்சா தப்புங்க, அது செஞ்சா தப்பு, இப்படி இருங்க அப்படி இருங்க, நம்ம நிறைய ஆலோசனைகள் கொடுக்கலாம், தவறு இல்லை, கொடுங்க. ஆனா அதையே திருவசனத்தை கொண்டு நீங்கள் பேசி பாருங்க. வசனம் இப்படி இருக்கிறது, சகோதரனே சகோதரியே, இந்த தேவன் இப்படி எழுதி வைத்திருக்கிறார், நீங்க மாறிக்கொள்ளுங்க, அப்படி பேசி பாருங்க. அதுல ஒரு பெரிய மாற்றம் வரும். திருவசனம் இல்லாம என் சொந்த வார்த்தைகளை பேசக்கூடாது. பழைய ஏற்பாட்டில் ஒரு சம்பவத்தை சுட்டி காண்பிக்கிறேன், நீங்க வாசிச்சிருப்பீங்க. தேவன் முத முத கட்டளைகளை கொடுத்து கொண்டு வருகிறார் மோசேக்கு. என்னென்ன தப்பு பண்ணா என்னென்ன தண்டனைகள், இதையெல்லாம் கொடுத்துக்கிட்டே வந்தார். ஜனங்களும் ஒவ்வொன்றா எழுதி அதை அதன்படி நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. ஓய்வு நாளில் ஒருவன் வேலை செய்தால் என்ன செய்யணும்? கல்லெறிந்து அவனை கொல்ல வேண்டும். தவறாய் தீர்க்க தரிசனம் ஒருவன் உரைத்து அதை நடக்காம போனா என்ன செய்யணும்? அவனை கல்லெறிஞ்சு கொன்றுங்க.
வேறொரு தேவனை சேவிக்க ஒருவன் உங்களை அழைத்தால் அவன் என்ன செய்யப்பட வேண்டும்? கொல்லப்பட வேண்டும். இப்படி நிறைய எழுதிக்கிட்டே வந்தார். இப்படி கட்டளைகள் கொடுத்து கொண்டு வரும் பொழுது ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, இஸ்ரவேல் அந்த பாளையத்திற்கு மத்தியில ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. பயங்கர சண்டை. அதுல ஒருவன் என்ன பண்றான், ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாம்ல, ஆனா சண்டை போடும் பொழுது தேவனை ஒருவன் தூஷிக்கிறான். லேவியராகமத்தில் இருக்கிறது, தேவனை தூஷிக்கிறான். சண்டையில இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா பரவாயில்ல, தேவனை அவமானப்படுத்துகிறான், தேவனை தூஷிக்கிறான். உடனே ஜனங்கள் எல்லாம் மிரண்டு போயிட்டாங்க. அவனை அப்படியே கட்டி தூக்கிட்டு வந்துட்டாங்க மோசே கிட்ட. இவன் தேவனை தூஷித்தான், தேவனை என்ன பண்ணிட்டான், அவமானப்படுத்திட்டான், அசிங்கமா பேசிட்டான் அப்படின்ன உடனே ஜனங்கள் எல்லாம் முடிவு செஞ்சாங்க, இவன் மரணத்திற்கு பாத்திரவானா இருக்கிறான். உண்மைதான். ஏன்னா சாதாரண ஓய்வு நாளை கடைபிடிக்கல, தவறாய் தீர்க்க தரிசனம் உரைக்கிறவர்கள், அந்நிய தேவனை பின்பற்றலாம் வான்னு கூப்பிடுறவங்க, கொலை செய்கிற இவங்களையே கல்லறிந்து கொல்லணும், அவங்கெல்லாம் சாகணும் ஆண்டவர் தெளிவான கட்டளையை கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி தேவனையே ஒருவன் தூசிச்சிட்டான். அப்ப நிச்சயமா அவனுக்கு கொல்லப்படத்தானே வேணும். ஜனங்கள் எல்லாம் அவனை கொல்லலான்னு ரெடியா இருக்கும் பொழுது மோசே சொல்லிட்டாரு, ஸ்டாப் அப்படின்ட்டு, நில்லுங்க நில்லுங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா அது, ஏன் இவனை கொல்ல வேணான்னு சொல்றாரு? மோசே ஒரு வார்த்தை அங்கே சொல்லுகிறார். தேவன் எல்லாவற்றுக்கும் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார், ஆனா அவரை தூசிச்சா அவனை என்ன செய்யணும்னு இதுவரைக்கும் எந்த கட்டளையையும் தேவன் கொடுக்கவில்லை. ஆகவே நாம் அவருடைய சமூகத்திலே காத்திருந்து அவர் என்ன சொல்லுகிறார்னு கேட்போம்னு சொல்றார். நேரா மோசே தேவனுடைய சமூகத்திலே கேட்கிறார். தேவன் சொல்லுகிறார், தேவனை தூசிக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்கு அவனை கொலை செய்கிறார்கள்னு பார்க்கிறோம். இதுல இருந்து என்ன தெரிகிறது? ஒருவன் தேவனை தூஷித்தா அவன் மரணத்திற்கு பாத்திரவானா இருக்கிறான் என்பது நம்மளுடைய சுபாவமே போதிக்கிறது. ஆனா சுபாவம் போதிக்குது, நம்மளுடைய பார்வைக்கு அது நீதியா இருக்குங்கிறதற்காக மாத்திரம் அன்றைக்கு மோசே அவனை கொல்லவில்லை. தேவனுடைய வார்த்தை இருக்குதா அப்படின்னு தான் பார்த்தார். இதுல இருந்து என்ன நம்ம கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், எதை போதித்தாலும் தேவன் சொல்லி இருக்கிறாரா? சில வசனங்கள் நேரடியாக பாயிண்ட் அவுட் பண்ணியே குறிப்பாய் சொல்லப்பட்டிருக்கும். சில வசனங்கள் எல்லாவற்றையும் பொதுவாய் குறிப்பாக உணர்த்தி இருக்கும். சிலர் கேட்பாங்க, சிகரெட் பிடிக்கணும் தப்பு சரின்னு பைபிள்ல போட்டிருக்காங்க. சிகரெட் அன்னைக்கு கிடையவே கிடையாது, வேற ஏதாவது இருந்திருக்கலாம். ஆனால் பொதுவாக வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, உன் சரீரத்தை கெடுக்க கூடாது, அது தேவன் தங்கும் ஆலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? இது ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகிறேன். அதனால நேரடியா அந்த வசனம் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அந்த வசனத்தை கொண்டு நீங்க பேசி பேசி பாருங்க, தேவன் கிரியை செய்வார். ஆக எதை பேசினாலும் நீங்க சபையில போதகராய் இருப்பீர்கள் என்று சொன்னால், பிரியமானவர்களே, வெறுமனே இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு கட்டளை கொடுத்து கொண்டு இருக்காதீங்க.
பைபிளின் அடிப்படையில பேசுங்க, வேதத்தின் அடிப்படையில பேசுங்க, வேதம் என்ன சொல்லி இருக்கிறது அதன் அடிப்படையில ஆலோசனை கொடுங்க, அங்க ஒரு பெரிய மாற்றம் வரும். அடுத்து இரண்டாவது குறிப்பு, முதல்ல சமயம் கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் வசனத்தை பிரசங்கம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஜனங்கள் என்ன பண்ணிடுவாங்க? தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகரை சேர்த்துக்குவாங்க. நம்பர் 2, அப்படி நீ வசனத்தை பிரசங்கம் பண்ணும் பொழுது என்ன மெத்தடை நீ பயன்படுத்தணும் பாருங்களேன். அங்க என்ன வார்த்தை பயன்படுத்துகிறார்? நீடிய சாந்தத்தை பயன்படுத்தணும். எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. இதுதான் நமக்கு புரியாத மாதிரி இருக்கு. அது என்ன, எல்லா நீடிய சாந்தத்தோடும் பேசணும், அதே சமயத்துல எப்படி இருக்கணும்? கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன ஆண்டவரே, எங்களுக்கு ஒன்றும் புரியல. அதனால நாம என்ன தப்பா புரிஞ்சுக்கிறோம்? நீடிய சாந்தத்தோடு இருக்கிறதுனால அங்கு கண்டனம் பண்ணக்கூடாது, கடிந்து கொள்ளக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டோம் நாம. இல்லை பிரியமானவர்களே, சில வேளைகளிலே ஆரம்பிக்கும் பொழுது சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் அதுவே இடம்பொருள் ஏவலிருந்து கர்த்தருடைய ஞானத்தின்படி போகும் பொழுது அங்கு கண்டனம் தேவைப்படுகிறது, கடிந்து கொள்ளுதல் தேவைப்படுகிறது. எப்படி கண்டனம் பண்ணணும், எப்படி கடிந்து கொள்ளணும்? கடிந்து கொள்ளப்படுதல நான் மூன்று வகையாய் பிரித்திருக்கிறேன். அதாவது கண்டனம் பண்ணுதல், கடிந்து கொள்ளுதல், இது எல்லா வார்த்தைகளையும் ஒரே அர்த்தத்தோடு சேர்த்திருக்கிறேன் புரிந்து கொள்வதற்காக. அந்த கடிந்து கொள்ளுதலை மூன்றாய் நான் பிரித்திருக்கிறேன். நம்பர் 1, நம்மை நாமே கடிந்து கொள்ளுதல். நம்மை நாமே கடிந்து கொள்ளுதல். நம்பர் 2, உபதேசத்தின் மூலமாக கடிந்து கொள்ளப்படுதல். எப்படி? ஒரு போதகர் சத்தியத்தை சொல்லுவதின் மூலமாக, அல்லது நீ இந்த தப்பு பண்ணிட்டப்பா அப்படின்னு சொல்லுவதின் மூலமாக கடிந்து கொள்ளப்படுதல். நம்பர் 3, நேரடியாக தேவனே கடிந்து கொள்ளுதல். இது வரிசையா வர வேண்டும். சரி, வேதம் அந்த கடிந்து கொள்ளுதலை குறித்து போதிக்கிறதா? எப்படி கடிந்து கொள்ளப்படுதல் வாசிச்சு காண்பிக்கிறேன். நம்பர் 1 குறிப்பு, அதாவது நம்மை நாமே கடிந்து கொள்ளுதல். எப்படி அது? யோவான் 8ஆம் அதிகாரம் 9வது வசனம் பாருங்க. அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார், அந்த ஸ்திரீ நடுவே நின்றார். அந்த விபச்சாரத்துல கையும் மெய்யுமா பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை குறித்து தான் இந்த வசனம் பேசுகிறது. ஆண்டவரை போட்டு அவங்க நச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பாருங்க ஆண்டவரே, இந்த பெண்ணை வந்து நாங்க கையும் மெய்யுமா பிடிச்சிட்டோம், மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்டிருக்கு, கல்லெறிஞ்சு கொல்லணும், நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ஏன்னா ஆண்டவர் எப்பொழுதுமே மன்னிப்பை குறித்து பேசுகிறார், இரக்கத்தை குறித்து பேசுகிறார். இப்ப ஆண்டவரை சிக்க வச்சிடலான்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அங்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். உங்களில் பாவம் இல்லாதவன் இந்த ஸ்திரீயின் மீது கல்லெறிய கடவன். அவன் முதலாவது கல்லை எறியட்டும்பா அப்படின்ட்டு அமைதியாயிட்டார்.
அடுத்த நிமிஷம் ஒவ்வொரு மனிதராக சிந்தித்து பார்க்குறாங்க. தங்களுடைய மனசாட்சியின் மூலமாக சிந்திக்கிறாங்க. அந்த மனசாட்சி அவர்களை கடிந்து கொள்ள ஆரம்பிக்குது. நீ தப்பு பண்ணவன் தானே, நீ தவறு செய்திருக்கிறாய், உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? அந்த ஸ்திரீயின் மேல கல்லெடுத்து எறிவதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? கடிந்து கொள்ளப்படுதல். முதலாவது நம் மனசாட்சி நம்மை கடிந்து கொள்ளுது, அதுதான் ஃபர்ஸ்ட் வரணும். நமக்கு இன்னைக்கு அந்த கடிந்து கொள்ளப்படுதல் நம்முடைய வாழ்க்கையில இருக்கா? நம்ம மனசாட்சி நம்மை கடிந்து கொள்ளப்பட்டு விட்டால் நமக்கு வேற பிரச்சனையே நம்ம வாழ்க்கையில இல்லைங்க, எல்லாம் சரியாயிரும். அன்றைக்கு எல்லாம் போயிட்டாங்க பாருங்க. நான் சந்தோஷப்படுறேன், அந்த கூட்டத்தில் இருந்த ஜனங்களை பார்த்து சந்தோஷப்படுகிறேன். அந்த ஜனங்கள் கூட இன்றைக்கு குறைந்து போய் விட்டார்கள். சபையிலே மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்படுகிறவர்கள் குறைந்து போயிட்டாங்க. வேலை ஸ்தலத்துல குறைஞ்சு போயிட்டாங்க. இஷ்டத்திற்கு எதை வேண்டுமானாலும் தங்களுடைய வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறாங்க. பிரியமான, நீங்க ஆபீஸ்ல இருக்கலாம், நீங்க அனுமதி இல்லாம ஒரு சின்ன பென்சிலை எடுத்துட்டு வந்தா கூட, சும்மா தான் கிடக்கு நிறைய பென்சில் பேப்பர்ஸ்லாம் நிறைய கிடக்கு, எடுத்துட்டு வந்தா கூட உங்கள் மனசாட்சி உங்களை என்ன செய்யணும்? கடிந்து கொள்ளணும். நீங்கள் ஒரு ஆசிரியரா இருக்கலாம், ஒரு அரசு அங்க அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்க்கிறவரா இருக்கலாம். 10 மணிக்கு வேலைன்னா நீங்க 10:30க்கு போகும் பொழுது நீங்க என்ன செய்றீங்க? தவறு செய்கிறீர்கள். உங்களுடைய மேலதிகாரியை நீங்க ஏமாத்திர முடியும், அரசாங்கத்தை ஏமாத்தி விட முடியும். ஆனால் உங்க மனசாட்சியை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள். பிரியமானவர்களே, உங்களுடைய மனசாட்சி தேவன் தந்திருக்கிற தீபம் என்பதை மறந்துவிட வேண்டாம். நியாய தீர்ப்பின் நாளிலே நம்ம மனசாட்சி நமக்கு எதிராக குற்றம் சொல்லும். நீ என்னென்ன தப்பு பண்ணி இருக்கிற பாருப்பான்னு குற்றம் சுமத்தும். ஆக நம்மளுடைய மனசாட்சி சுத்தமா இருக்குதுன்னா உடனுக்குடனே அது நம்மை கடிந்து கொள்ளும். அதனாலதான் கடிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறத மூன்றாய் நான் பிரித்திருக்கிறேன். நம்பர் 1, நம் மனசாட்சி நம்மை கடிந்து கொள்ளுதல். கடிந்து கொள்ளுதலினுடைய முதல் குறிப்பை தான் தியானித்து முடித்திருக்கிறோம். பிரியமானவர்களே, அடுத்த வாரத்துல கடிந்து கொள்ளுதலினுடைய மற்ற 2 குறிப்புகளையும் தியானிக்க போகிறோம். நீங்கள் தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேட்டு கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வருவார் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதனால கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கிறார். தேவன் நம்மளுடைய மனசாட்சியை சுத்தப்படுத்துவாராக. நம்மை நாமே கடிந்து கொண்டால் நியாயத்தீர்ப்பு நாளிலே நாம் தைரியமாய் போய் நிற்போம். அதனால நம்முடைய மனசாட்சி நம்மை கடிந்து கொள்ளக்கூடிய இடத்தில் இருக்கிறதா, நான் அதற்கு செவி சாய்க்கிறேனா, நம்மை நாமே நிதானித்தறிவோம். வரும் வாரத்துல மிச்ச 2 விஷயங்களை நாம தியானிக்க போகிறோம். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன். God bless you. Thank you.